நாராயண நாராயண வாசுதேவாய மகாலட்சுமி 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 தேவா தேவ தேவ தேவா.
வா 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 காலமெல்லாம் உன்னருளை யாசிக்கிறோம், நீ வா வா வா. சின்ன திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன், உன் மனம் உருகிடவே பாடி பகவத்கீதையை தான் மறுபடியும் கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கண்டு ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? மாடு கண்டு ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? ஆடி பாடி கொஞ்சுவதை கேட்க மாட்டானா? ஆடி பாடி கொஞ்சுவதை கேட்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? சின்ன சிறு வாய கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்ன சிறு வாய கொஞ்சம் திறக்க மாட்டானா? மண்ணை உண்ட உலகத்தையே காட்ட மாட்டானா? மண்ணை உண்ட உலகத்தையே காட்ட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த கோவில்ல வந்து கார்த்திகை மாதம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பிரதோஷமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, பெருமாளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக பூஜை செய்து வருகிறார்கள். மிகவும் சந்தோஷமாக உள்ளது. அனைத்து ஆன்மீக பக்தர்களும் கலந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை, அதனைத் தொடர்ந்து பஜனை குழுவினர் பஜனை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, அன்னதான கூடம் இங்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அன்னதான கூடத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் அளிக்கலாம், நிர்வாகத்தாரிடம் அளித்து செல்லலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா.